Hello friends, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம அதிகாலையில நேரமே எந்திரிக்கிறனால நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன, நம்ம எப்படி மாறுவோம் அப்படிங்கறதையும், எப்படி சீக்கிரமா எந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கறதையும் பார்க்க போறோம். இந்த உலகமே தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம முதல் ஆளா எழுந்திருக்கிறோம் அப்படின்னா அதுக்கான பலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஏன்னா எல்லாரையும் விட எக்ஸ்ட்ராவா ஒரு ஸ்டெப் வந்து முன்னாடி இருக்கிறோம் அப்படின்னா நினைச்சுக்கலாம். இப்ப நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு பதிலா நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த கொடுக்கணும். அதுக்கு நம்ம காலையிலேயே நேரமா எந்திரிக்கணும் அப்படின்னா அதுக்கான பிரதிபலன் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் காலையிலேயே நேரமா எந்திரிக்கிறவங்க ஒரு பாசிட்டிவ் மனிதரா தான் இருப்பாங்க. அந்த மாதிரி நம்ம மாறிடுவோம். காலையிலேயே வெளியே வரும்போது ரொம்ப தூய்மையான காத்து, சின்ன சின்ன குருவிகளோட சத்தம், அப்புறம் சூரிய ஒளி அப்பதான் உதிச்சு வரும். இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசு ரொம்பவே சந்தோஷமாயிரும், ரொம்ப உற்சாகமா ஃபீல் பண்ணுவோம். இப்ப எப்ப பார்த்தாலும் எரிச்சல் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டு ஒரே குழப்பத்தோட எதுக்கு எடுத்தாலும் ஒரே கோவப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா நீங்க காலையிலேயே எழுந்திருக்கும் போது இந்த எரிச்சல், கோவம், படபடப்பு போய் நீங்க ரொம்ப சந்தோஷமான அதே நேரத்துல ரொம்ப அமைதியா எல்லாத்தையுமே ரொம்ப தெளிவா பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு நீங்க வந்துருவீங்க. லேட்டா எந்திரிச்சோம் அப்படின்னா எழுந்திரிச்ச உடனே நமக்கு அடுத்தடுத்த வேலைகள் உடனே ரெடியா இருக்கும். எல்லாத்தையும் அப்படியே வேக வேகமா செஞ்சு அன்னைக்கு நாள் முழுவதும் அப்படியே முடிஞ்சிரும். நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு நபரா தான் இருப்போம். அதுவே அந்த நாள் வந்து இப்படி சந்தோஷமான விஷயங்களை பார்த்து ஆரம்பிச்சது அப்படின்னா அந்த நாளுமே நல்லா இருக்கும். நம்மளும் அப்படிப்பட்ட ஒரு ஆளா நம்ம மாறிடுவோம். அடுத்து நம்ம காலையிலேயே நேரமா எந்திரிக்கிறனால நிறைய டைம் நமக்கு கிடைக்கும். அந்த டைம் நமக்கு தேவையானபடி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுலயும் நாள் முழுவதும் திணறி திணறி செய்யற வேலையை ஒரு 10 வேலையை கூட அதிகாலை நேரத்துல செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியா ஒரு மணி நேரத்துல செஞ்சு முடிக்கலாம். காலையில நம்மள தொந்தரவு பண்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படிங்கறனால வேலை ஈஸியா நடக்கும். எழுந்திரிச்ச உடனே நம்ம மனசு ரொம்பவே தெளிவா இருக்கும். அதனால ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அதுல மட்டும்தான் நம்ம போக்கஸ் இருக்கும். வேற எதை பத்தியும் யோசிக்க மாட்டோம். ஒரு 7 மணிக்கு மேலதான் மத்த மத்த யோசனைகள் எல்லாமே வரும். இது வரைக்கும் நம்ம நேரமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம செய்யாம இருப்போம். ஆனா அந்த விஷயங்களை அதிகாலை நேரத்துல எழுந்திருச்சு செஞ்சு பாருங்க, எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். சுத்தி இருக்கிறதா ரொம்ப அமைதியான சூழ்நிலை, தொந்தரவு பண்றதுக்கு யாரும் இல்ல, ரொம்ப அமைதியான மனநிலையோட இருப்போம். ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யறதுக்கு இது சரியான டைம், நேரம் இல்ல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. மூணாவதா ஒரு நல்ல சாட்டிஸ்பாக்சன் கிடைக்கும். என்ன அப்படின்னா நம்ம நினைச்ச மாதிரி அதிகாலை நேரத்துல நம்ம எழுந்திருச்சிருக்கோம், நம்ம நினைச்ச மாதிரி நம்ம நினைச்ச ஒரு விஷயத்த நம்ம சரியா செஞ்சிருக்கோம். நினைச்ச நேரத்திலேயே நம்மளால எழுந்திருக்க முடியல அப்படின்னா நம்ம நினைச்சு வச்சிருக்க மத்த விஷயத்த நம்மளால எப்படி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ளேயே இருக்கும். ஆனா காலையிலேயே நேரமா எழுந்திருச்சிட்டோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு பெரிய கான்பிடண்டா இருக்கும். நம்ம சீக்கிரமா எழுந்திருச்சிருக்கோம், எல்லாத்த விட நம்ம சீக்கிரமா எழுந்திருச்சிருக்கோம் அப்படிங்கறது ஒரு பெரிய கான்பிடன்ட் தான். அதே நேரத்துல இந்த நேரத்தை உங்களுக்காக செலவு பண்றீங்க அப்படிங்கிறது ஒரு மன திருப்தியை கொடுக்கும். அந்த நேரத்துல நீங்க வெயிட் லாஸ் பண்ணணும் இல்ல ஹெல்த்தியா இருக்கணும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ணலாம், வாக்கிங் போகலாம், காலையில நிறைய தண்ணி குடிக்கலாம். ஏன்னா வேலைக்கு போயிட்டோம் அப்படின்னா நிறைய தண்ணி குடிக்க முடியாது. படிக்க பிடிக்கும் அப்படின்னா புக்கு படிக்கலாம், நல்ல மியூசிக் கேட்கலாம். நமக்கு காலையிலேயே எழுந்திருச்சு ப்ரேயர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அது நம்ம முழு மனசோட செய்யும் போது அந்த பிரார்த்தனைக்கு ஒரு முழு பலனும் கிடைக்கும். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்த ஒரு பிரயோஜனமா காலையிலேயே செஞ்சிருக்கோம் அப்படிங்கறனால ஒரு பெரிய திருப்தியை கொடுக்கும். ஏன்னா 7 மணிக்கு மேல நம்ம மத்தவங்களுக்காக நம்ம கடமைகளை செய்யறோம். நமக்கு அப்படின்னு சொல்லி இருக்கிற நேரம் இந்த அதிகாலை நேரம் தான். அடுத்ததா நம்ம ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ள வந்துருவோம். காலையிலேயே நேரமா எழுந்திருக்கிறனால நைட்டு நமக்கு சீக்கிரமே நமக்கு தூக்கம் வரும். அதுதான் சரியும் கூட. நைட்டு சீக்கிரமே தூங்கிட்டு காலையில சீக்கிரமே எழுந்திருக்கணும் அப்படின்னா 10 மணிக்கு மேல கண் முழிச்சு இருக்கவே கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம சீக்கிரமே தூங்கிட்டோம் அப்படின்னா ஒரு ஆழமான தூக்கத்துக்கு போக முடியும். நீங்க பாருங்க, நல்லா தூங்குனீங்க அப்படின்னா எந்த ஒரு நோயுமே இருக்காது. பாதிக்கு பாதி நோய் வந்து நல்லா தூங்கணும் அப்படின்னாவே எல்லாமே சரியாயிரும். இதுதான் சரியும் கூட. ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் அப்படின்னா சரியான நேரத்துல தூக்கம், சரியான நேரத்துல தூங்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க மட்டும் இல்ல, உங்க ஃபேமிலியே இந்த ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்குள்ள வந்துருவோம். இது வந்து ரொம்ப நல்ல விஷயம் தான். காலையிலேயே நமக்கு நிறைய எனர்ஜி இருக்கிறனால காலையிலேயே எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு ஈவினிங் டைம் வரும்போது எந்த வேலைகளும் இல்லாம பசங்களோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்காக அந்த நேரத்தை வந்து நம்ம சுலபமா பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம நேரமே எழுந்திருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பா நமக்கு இது வரைக்கும் அந்த பழக்கம் இல்லை அப்படிங்கறனால ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், நாளைக்கு நேரமே எழுந்திருக்கணும் அப்படின்னு. ஒரு சில பேர்த்துக்கு கரெக்டா அந்த டைமுக்கு முழிப்பு வரும். சில பேர் அந்த டைமை தாண்டி தூங்கிட்டு இருப்போம். அப்படி இருந்தது அப்படின்னாவே கண்டிப்பா அலாரம் வச்சுக்கோங்க. போன்ல அலாரம் வச்சு கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா அலாரம் அடிக்கும் போது அந்த போனை ஆஃப் பண்றதுக்காகவாவது நம்ம கொஞ்சம் எந்திரிப்போம். இப்போ முழிப்பு வரவங்களுக்குமே முழிச்சு பார்த்துட்டு தூங்கிடுவாங்க. நம்ம இன்னைக்கு கண்டிப்பா எழுந்திருக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி கண்டிப்பா எழுந்திரிச்சிருங்க. அடுத்து வந்து உடனே பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் நம்ம தூங்க போக மாட்டோம். இந்த பெட்ல வந்து நம்ம தனியா தான் படுக்கிறோம் அப்படின்னா பெட்டை வந்து நீட் பண்ணி வச்சிருங்க. அடுத்ததா கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி ஒரு கிளாஸ் குடிச்சிருங்க போதும். இப்ப பிரஷ் பண்ணிட்டோம், தண்ணி குடிச்சிட்டோம், பெட்டுமே நல்லா மடிச்சு வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் தூங்குறதுக்கான எண்ணமே இருக்காது. மெதுவா அப்படியே வெளியே வந்தீங்க அப்படின்னா சில்லுன்னு காத்து, சின்ன சின்ன பறவைகளோட சத்தம் அப்படின்னு அப்படியே பொழுது விடிஞ்சு வர்றது பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். அடுத்து நம்ம நினைச்சு வச்ச விஷயத்த வந்து ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். நீங்க எக்ஸசைஸ் பண்ண போறீங்களா, வாக்கிங் போறீங்களா, என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்க செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். வீட்டுல மந்த்லி கலண்டர் இருக்கும்ல, அதுல வந்து டெய்லியுமே கரெக்டா டிக் பண்ணிட்டு வாங்க. நம்ம 30 நாள் இதை கரெக்டா செஞ்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே கரெக்டா டிக் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மோட்டிவேஷன் தான். கரெக்டா 30 நாள் டிக் பண்ணி முடிக்கும் போது நீங்க கரெக்டா அந்த நேரமே எழுந்திருக்கிற பழக்கத்துக்குள்ளேயே வந்துருவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு அலாரம் கூட தேவைப்படாது, நீங்க சீக்கிரமாவே எழுந்திருச்சிருவீங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்க மொபைலுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம இன்னொரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அது வரலும் thanks for வாட்சிங். பாய்.